ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா வெளியேறியதும் சர்வதேச உறவில் ஏற்படும் புதிய மாற்றங்கள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பதினைந்தாம் திகதி இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு சமர்ப்பிக்கப்பட்ட வேளையில் பிரதமரினால் இந்த குழு நியமிக்கப்பட்டதாக அச்சு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரித்தானியா வெளியேறியதை அடுத்து நாட்டிற்கு ஏற்படக்கூடிய தாக்கம் குறித்த விவரங்கள் அந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட உள்ளன. இந்த குழுவில் பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகரான சரித ரத்வத்த, தேசிய கொள்கைகள் அமைச்சின் ஆலோசகர் ஆர் பாஸ்கரலிங்கம், பொருளியலாளர் கலாநிதி இந்திரஜித் குமாரசாமி, கலாநிதி சமன் கலேகம, பேராசிரியர் சிறிமால் அபேரத்ன, கலாநிதி நிஷாண்டி மெல், இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் சிரேஷ்ட பொறியியலாளர் அனுஷ்க விஜயசிங்க, முர்தசா ஜஃபர்சி மற்றும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் ஆகியோர் அடங்குகின்றனர். எதிர்வரும் முப்பதாம் திகதியுடன் பதவிக்காலம் நிறைவடையவுள்ள இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் இந்த புதிய குழுவிற்கு நியமிக்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன.